மீண்டும் டெல்லியை உலுக்கிய விவசாயிகள் போராட்டம். இருநூற்றி ஐம்பது சங்கங்களைச் சேர்ந்த விவசாயிகள் போர்க்கொடி. முன்னர் நடந்த போராட்டத்திற்கும் இதற்கும் என்ன வித்தியாசம்? மோடியை நெருக்கடிக்குள்ளாக்கும் பன்னிரண்டு அம்ச கோரிக்கைகள். பன்னிரண்டு முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லியை நோக்கி படையெடுத்துள்ள பஞ்சாப், ஹரியானா மாநில விவசாயிகளால் மோடி அரசு மீண்டும் கடும் நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளது. விவசாயிகள் சட்டத்திற்கு எதிராக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு போராட்டத்தை தொடங்கிய விவசாயிகள் ஒரு வழியாக அந்த சட்டத்தை திரும்ப பெற வைத்தனர். அந்த போராட்டத்தில் ஐநூறு சங்கங்களைச் சேர்ந்த விவசாயிகள் கலந்து கொண்டனர். அவற்றை ஒருங்கிணைத்த மைய சங்கத்தில் இருந்து பிரிந்து வந்த விவசாயிகள் தான் தற்போது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போதைய போராட்டத்திற்கு தலைமை தாங்குபவர் சர்வான் சிங் பந்தேர். சுமார் இருநூற்றி ஐம்பது சங்கங்கள் இவருக்கு ஆதரவு தெரிவித்துள்ளன. மத்திய அரசுடன் திங்கட்கிழமை நடைபெற்ற பேச்சுவார்த்தை தோல்வியை தழுவியதை அடுத்து டெல்லியை நோக்கி டிராக்டர்களில் புறப்பட்டனர். டெல்லியின் பல எல்லைகளில் இவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டனர். பல இடங்களில் மோதல்கள் வெடித்தன. இவர்கள் பன்னிரண்டு முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அவை என்ன என்பதை பார்க்கலாம். விவசாயிகள் மற்றும் விவசாய கூலி தொழிலாளர்களின் அனைத்து கடன்களையும் தள்ளுபடி செய்ய வேண்டும். நிலத்தை கையகப்படுத்தும் போது விவசாயிகளின் ஒப்புதல் பெற வேண்டும். நான்கு மடங்கு கூடுதல் விலை வழங்க வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஊபி லக்கிம்பூர் கேரியில் விவசாயிகளை காரை ஏற்றி கொலை செய்த பாஜக தலைவர்களுக்கு கடும் தண்டனை வழங்க வேண்டும். உலக வர்த்தக அமைப்பிலிருந்து இந்தியா வெளியேறுவதுடன் அனைத்து தடையில்லா வர்த்தகத்தையும் உடனடியாக நிறுத்த வேண்டும். விவசாயிகள் மற்றும் விவசாய கூலிகளுக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று டெல்லி விவசாயிகள் போராட்டத்தில் உயிரிழந்த விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு மற்றும் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும். மின்சார சட்டம் இரண்டாயிரத்து இருபது ரத்து செய்யப்பட வேண்டும். ஊரக வேலைவாய்ப்பு திட்ட தினக்கூலியை இருநூறு ரூபாயிலிருந்து எழுநூறு ரூபாயாக உயர்த்த வேண்டும். விவசாயத்துடன் அந்த வேலையை இணைக்க வேண்டும். போலி உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள், விதைகள் தயாரிக்கும் நிறுவனங்கள் மீது கடும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். மஞ்சள் மற்றும் மிளகாய் விவசாயிகளுக்கு தேசிய நல வாரியத்தை அமைக்க வேண்டும். பழங்குடி மக்களின் நீர், காடு மற்றும் நில உரிமைகளை உறுதி செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டம் தொடங்கப்பட்டுள்ளது.